போய் வராதே சாந்தா. முந்திக் கொண்டது இயற்கை. ஆரியமும் திராவிடமும் ஏக்கப் பெருமூச்சு. 33 ஆண்டுகள் கழித்து நாளை விடுவிப்பதற்குள் அந்தாளை முந்திக் கொன்றது இயற்கை. சாந்தனின் தாயே, கையாலாகாத தமிழனின் மீது சாபம் விட்டுவிடாதே. பிடி சிறுவயது பாலகனாக உன்னை விட்டு சென்றவன் உனக்காக விட்டுச் சென்ற ஒரு பிடி சாம்பலை. ஏழு இளைஞர்களை விடுவிக்கச் சொல்லி போராடினோம். இரக்கமுள்ள இந்தியா ஏழு முதியவர்களை விடுவித்தது. விட்டேனா பார் என் இரக்கத்தை என திராவிடம் அதில் நாளை பறித்து தமிழன் ஒருவனை நரபலியிட்டது இத்தாலிய காளிக்கு. இன்னும் திராவிட பஜனையில் தமிழன்.